Hi friend, welcome to Happy Family vlog. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு தமிழ்லைன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு சர்ச்சுக்கு தான் போகிறோம். நம்ம புளியம்பட்டி அப்படிங்கிற ஊரில் அந்தோனியார் கோயில் உண்டு. அது வந்து நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ அங்கே தான் போக போகிறோம். வருஷத்தில் ரெண்டு, அதாவது வருஷத்தில் ரெண்டு டைம் நாங்கள் அங்கே போவோம். போயிட்டு அன்னதானம் பண்ணுவோம். இந்த டைம் வந்து அன்னதானம் பண்ணலை. அது என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து நான் காரில் போகும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி ஹாய் சொல்ல வேண்டிய சிஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ஹாய் சொல்லிடலாம். அது நான் சொல்லலைன்னொன்னே ரிப்பீட்டடாக ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கீங்க சிஸ்டர். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம லாங் வீடியோ போடும்போது தான் நம்ம வந்து லென்த்தாக ஒரு 25 பேர் இருக்கீங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு பேர் ரெண்டு பேர் சொல்லிட்டு விட்டோம் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும்ட்டு லாங் வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு ஹாய் சொல்லிடலாம். அதாவது ஃபஸ்ட்டு எல்லா சிஸ்டரோட நேமும் நான் சொல்லிடுறேன். எல்லா சிஸ்டர்ஸ் நேமும் நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஹாய் சொல்லிடலாம். சுப்புலட்சுமி, பவித்ரா, சுஜந்த், பவிக்ஷா, கவிதா, அதுக்கப்புறம் மனிஷா அப்படிங்கிறது ஒரு அவங்க டாட்டருக்கு சொல்ல சொன்னாங்க. மனிஷா குட்டி ஹாய். அப்புறம் உதயாங்கிறது வந்து அவங்களோட பையனுக்கு சொல்ல சொன்னாங்க. உதயா ஹாய் செல்லக்குட்டி. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் ஜாக்சிங்கிறது ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு, அவளுக்கு ஒரு ஹாய். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து என்னோட பொண்ணை சொல்லி ஹாய் சொல்ல சொன்னீங்க. இப்போ அவளை கூப்பிட்டு நான் ஹாய் சொல்ல சொல்றேன். வந்து என்னோட பொண்ணு சொல்ல போறா. கலை, அந்த ஆண்டிக்கு ஹாய் சொல்லிடு.
கலை ஆண்டி ஹாய்.
ஓகே, அடுத்து நம்ம யாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீதர் அப்படிங்கிறது வந்து ஒரு குட்டி பையன், அவனுக்கு ஒரு ஹாய். அப்புறம் சுப்பிரமணி அப்படிங்கிறதும் குட்டி பையன் தான், அவங்க அம்மா சொல்ல சொன்னாங்க ஹாய். அபி, கற்பகவல்லி, யுவராணி, ஜெனிஃபர் மேரி, ஸ்னோலின், வனதி, கவிதா, அப்புறம் ஜஸ்வின் அப்படிங்கிறது வந்து ஒரு குட்டி பையன், குட்டி பையனுக்கு ஹாய். அதுக்கப்புறம் ஜெபசெல்வி, உமா, ஸ்வீட்லி, துர்கா. ஓகே சிஸ்டர், எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அப்படியே காரில் போய்கிட்டே நம்ம வந்து மற்ற இதெல்லாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகே அஜய் குட்டி, கிளம்புமா? தங்கப்பிள்ளைக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கு. இது நம்ம ஆரம்பிக்கையில் எடுத்தது தானே? அப்படியே தலையில் போட்டு கில்லி ஸ்டைலில் காமிப்போம். காமிடே.
முடியெல்லாம் கலைஞ்சிரும்.
பூம் ஷக் ஆம் ஷக் ஹும்.
என்னடா நடக்குது இங்க?
இதான் அந்த பாட்டு. சூப்பர். ஓகே கிளம்புவோண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். கிளைமேட்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மலையோட எஃபெக்ட்டு நம்ம தூத்துக்குடியில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரே காற்று, சூப்பராக இருக்குது கிளைமேட். ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. அனுக்குட்டி, அனுக்குட்டி எப்போவுமே டல்லாக தான் இருக்கு. கொஞ்சம் ஸ்மைல். அவளுக்கு வெளியில் காரில் ட்ராவல் பண்ணனாலே அப்படியே டயர்ட் ஆயிடுவா ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவள் ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அனுப்பாப்பா ஏன் டல்லாக இருக்கா டல்லாக இருக்கான்ட்டு. காரணம் அதுதான். காரில் ஏறினாலே அனுக்கு டல் ஆயிடுவா.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து புளியம்பட்டிக்கு தான் போகிறோம். இந்த டைம் வந்து நாங்கள் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு போகல. அது அங்கே கஷ்டப்படுறவங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து அப்படி காசு மட்டும் அப்படி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னா அங்கே உள்ளவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களால வந்து வாங்கவும் முடியல. அதாவது ஒரு சில பேருக்கு கரெக்டாக போயும் சேர மாட்டேக்கு. அவங்க இடிச்சு பிடிச்சி வாங்கும்போது இல்லாதவங்களுக்கு அங்கே கிடைக்காம போயிடுது. அதனால நம்ம பார்த்து பார்த்து இருக்கிறவங்களுக்கு அப்படியே காசு கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக அவங்களுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்களே அங்கே சாப்பாடு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். புளியம்பட்டி நிறைய பேருக்கு தெரியும், நம்ம அங்கே சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த மாதிரி இந்த சரௌண்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு புளியம்பட்டி தெரியும். அந்தோனியார் கோயில் தான். இப்போ அங்கே தான் போகிறோம். வெளியூரில் இருப்பீங்களா, அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களுக்கு வந்து அந்தோனியார் கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சர்ச்சுக்கு போகிற வழியில் கூட என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கடமையை முடிச்சுட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு வேலை இருக்குது, அதனால் சைட்டை நின்று அதை வீடியோ எடுத்து கிளைண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுனால பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு எவ்வளோ இது இருந்தாலும் வேலைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அதனால் பொழைச்சி போங்க, நான் அவங்கள வந்து வேலையை பாருங்கன்னு விட்டுட்டு நாங்கள் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ, ரெண்டு பேருங்க பாருங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள். பசங்களுக்கு லீவு கிடைக்கிறதே அபூர்வமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த வருஷம் காலண்டரை பார்த்தீங்க அப்படின்னா லீவே இல்லை. போன வருஷமாவது கொஞ்சம் லீவ் அதிகமாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா ஷாக் ஆகுறா லீவ் இல்லைன்னு.
Leave இல்லைன்னு
கவர்மெண்ட் லீவ் இல்லைல்லடா, அதனால கவர்மெண்ட் லீவ் நம்மளுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால கிடைக்கிற லீவ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தான். அது கோயில் வந்து ரொம்ப தடைப்படும். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம்னா தடைகள் வந்து நிறைய வரும். அதெல்லாம் முறியடிச்சிட்டு நம்ம போகிறது தான் பெரிய சக்ஸஸ். இப்போ அங்கே போயிட்டு வந்தாலே ஒரு மன அமைதி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நினைக்கிறோம் எல்லார் லைஃப்பும் நம்ம வந்து வெளி தோற்றத்தை பார்த்துட்டு இவங்க ஜாலியாக இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன கவலை, இவங்களுக்கு என்ன குறை அப்படின்லாம் யோசிப்போம். ஆனால் அது பெரிய தப்பு. அவங்களோட லைஃப்பில் பயங்கர ஸ்ட்ரகிள் சொல்லுவாங்களா, அது நிறைய இருக்கும். அது வந்து நம்மளுக்கு எங்கே போனால் சரியாகும் அப்படின்னா கோயிலுக்கு போனால் தான் சரியாகும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மாதா வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து முன்னாடி இருந்தே, நான் மேரேஜ் ஆன புதுசுல இருந்தே மாதாவை வந்து நான் ஒவ்வொன்றும் வேண்டி நான் பண்ணுவேன், எல்லாமே எனக்கு நடக்கும். நான் கேட்டு கிடைக்கல அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அதனால வந்து வேளாங்கண்ணி வந்து ரொம்ப நான் விரும்பி விரும்பி போய்கிட்டு இருப்பேன். வேளாங்கண்ணி வந்து நம்மளுக்கு ரொம்ப தூரம், அதனால வந்து எப்படியும் வருஷத்துல ஒரு டைம் போகலாம். ஆனால் இங்கே வந்து புளியம்பட்டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவல் தான். அதனால இங்கே வந்து நாங்கள் வருஷத்துல 2 டைம் போவோம். போயிட்டு அன்னதானம் இந்த மாதிரி பண்ணிட்டு வருவோம். இந்த டைம் தான் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நம்ம வீடியோவில் கூட இருக்கும் பாருங்க, நாங்கள் லாஸ்ட்டாக புளியம்பட்டி எப்போ போனோம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து அங்கே தான் போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து வேலையாக போயிருக்காங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்தோடனே அப்படியே கிளம்ப வேண்டியதான். பசங்களுக்கு லீவு தான், ஆனால் ஹஸ்பண்டுக்கு லீவ் இல்லைல்ல. அதனால அப்படியே அவங்க வேலையும் பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து லஞ்ச் டைம் இப்போ இருக்கிற டைம் கணக்கு பண்ணி தான் போகிறோம். போயிட்டு அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் வந்துடுவோம். இப்போ போயிட்டு அங்கே கோயில் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே நிறையா இருக்கும். அங்கே கோயில்லாம் அந்த அந்தோனியார் கோயில் நம்ம உள்ளே போனாலே ஒரு அமைதி இருக்கும். உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. நாங்கள் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருந்த ஆளை காணுமே எங்கடான்னு பார்த்தா அங்கே வரைக்கும் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க பாருங்க. நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க டயத்தில் ஆளை காணுமேன்னு பார்த்தா அங்கே போயாச்சு.
மேகமாக இருந்துச்சு, இந்த மழை சாரல் விழ ஆரம்பிச்சிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் புளியம்பட்டி அப்படிங்கிற ஊர். இங்கே வந்துட்டோம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. அதாவது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பில்டிங்லாம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எடுத்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி உடம்பு முடியாதவங்க அப்படிலாம் முன்னாடி நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கேயே வந்து சாப்பாடு எல்லாமே பொங்கி நம்ம வந்து அன்னதானம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னைக்கு வெனஸ்டே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ கார் நிற்கி, ஆனால் எதிர்பார்க்கல இவ்வளோ கார் இருக்கும் அப்படின்னு. செவ்வாய்க்கிழமை தான் கூட்டம் அதிகமாக வரும். சரி ஓகே, நம்ம போயிட்டு அங்கே சர்ச் பார்க்கலாம். எனக்கு Leave விட்டாலே ஜாலி தான் முகத்தில் என்னன்னுமா. இதுதான் அந்த இதோட என்ட்ரன்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக இதெல்லாம் கட்டியிருக்காங்க.
போகணும்.
நம்ம சர்ச்சுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? எங்கே போகணும்? இங்கேயா? ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு வரோம். அந்த கிணறு, இந்த மொட்டை போடுற இடங்கள்லாம் இருக்குல்ல. பூக்கடை இல்லை போலையே, இருக்கா?
அதே ரேட்டு தான் தங்கம். வேற என்ன கூடையா சொல்ல போது 70 ரூபா தான், 60 ரூபா தான். சின்ன மாலை 60 ரூபா. நான் தான் அவங்ககிட்ட சொல்லிட்டு என்கிட்ட தம்பி வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவைய எடுத்து கொடுக்க போனாங்க. அதுக்கு தான் நான்
அஜய், அனு இதில் பத்த வை. அஜய் வா. ஆ வை வை. பயப்படாத பாப்பா, அப்பா நிக்கல. ஃபைனலாக கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நீங்களுமே அங்கே பார்த்தோன்னே உங்களுக்குமே வீடியோவில் பார்க்கும்போது ஒரு மன அமைதி கிடச்சிருக்கும். உங்கள் எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய். அஜய்கிட்டே.